எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஈஸியா வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய சாதாரண பழங்களை வச்சு எவ்வளோ ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் கிராமங்கள்ல சாதா எல்லா வீடுகள்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழமா இருக்கு. ஆனா நம்ம யாருமே அதை மதிக்கிறது இல்லை. அது பாட்டுக்கு காயாகுது, பழுக்குது, கீழே விழுது. யாருமே அதை சீண்டி கூட பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனா அதுல எவ்வளோ எக்கச்சக்கமான பலன்கள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? நகரங்கள் அப்படின்னு சொல்லி போகும்போது கடைகள்ல காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா ஈஸியா கிடைக்கக்கூடிய கிராமங்கள்ல யாருமே அதை மதிக்க மாட்டோம். அந்த பழங்கள்ல என்னென்ன நன்மைகள் இருக்கு, இதை யார் யார் சாப்பிடலாம், எவ்வளவு சாப்பிடலாம், யார் யார் சாப்பிடக்கூடாது, அதோட விதைகள் எவ்வளவுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமா பெண்களுக்கு எல்லாருமே நம்ம அழகா இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் தான். எல்லாருமே அழகா இருக்கணும்னு நினைக்கிறது. அந்த சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த பப்பாளி பழம் ரொம்பவும் உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான கோளாறுகள் எதுவுமே வராம இருக்கிறதுக்கு இந்த பப்பாளி பழம் உதவியா இருக்கு. கல்லீரல் கரீல் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நீரிழிவு நோயாளிகள் இருக்கிறவங்க, அந்த நோயாளிகள் இந்த பழத்தை சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமா சாப்பிடணும். ஏன்னா இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு ஒரு மா மருந்தா பயன்படுது. ஆனா இதே நேரத்துல இவங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருந்துகளும் சாப்பிட்டுட்டு இதையும் எடுக்கும்போது நமக்கு சர்க்கரையின் அளவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பார்த்து அந்த உங்களுக்கு என்ன அளவு எடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. அதுலயும் கொஞ்சம் காய் பருவமா இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப பழுக்க விடாம கொஞ்சம் ஒரு காய் பருவத்துல இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது மாதிரி இதுல நிறைய விட்டமின்ஸ், நார்ச்சத்துக்கள் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரொம்பவும் அதிகப்படுத்துது இந்த பப்பாளி பழம். எல்லாமே அளவோட சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு நல்லது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது. ரொம்ப ரொம்ப சாப்பிட்டுட்டோம்னு சொன்னா எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு வந்து வயிற்று வலி அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க அளவோட சாப்பிட்டுக்கோங்க. அது மாதிரி இது யாரெல்லாம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள். கர்ப்பிணிகளுக்கு சில நேரங்கள்ல கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு ஒவ்வொருத்தருடைய உடம்பு வாக்கு பொறுத்து. அதனால கூடுதலும் கர்ப்பிணிகள் வந்து இந்த பழத்தை சாப்பிட்றதை தவிர்க்கலாம். நீரிழிவு நோயாளிகள் பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. நீங்க மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. சில பேருக்கு அலர்ஜிஸ் இருக்கும், அவங்களும் வந்து இதை பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு மருத்துவர் அணுகிட்டு பப்பாளி பழத்தினால சில அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இந்த பழத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே நேரத்துல இந்த இன்னைய காலகட்டத்துல எடை குறைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படிடா வெயிட் குறைக்கலாம், வெயிட்டை போட்டுட்டோமே, வெயிட்டை ஏறிச்சே, ஜிம்முக்கு போகலாமா, அந்த எக்ஸசைஸ் பண்ணலாமா? நிறைய பேருக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ண டைம், பெண்களுக்கு பெண்கள்னு பார்க்கும்போது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்காது. குழந்தைங்களை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எடை குறைக்கிறதுக்கு இந்த பப்பாளி பழம் ரொம்பவும் வந்து உதவியா இருக்கு. எப்பவுமே பப்பாளி பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனா இனிமே அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அந்த விதைகளை எடுத்து தண்ணியில கொதிக்க வச்சு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா வயிறு சம்பந்தப்பட்ட, அதாவது செரிமான பிரச்சனைகள், வயிறு உப்புசம், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாயிரும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்றதுக்கும் இந்த பப்பாளி விதைகள் ரொம்பவும் வந்து உதவியா இருக்கு. இதயம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு இந்த பப்பாளி விதைகள் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அதே மாதிரி எடை இழப்புக்கு, சர்ம ஆரோக்கியத்திற்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங் பண்பு வந்து இதில் நிறைய இருக்கிறதுனால சர்ம ஆரோக்கியத்திற்கு பெருமளவுல பப்பாளி பழமும் உதவியா இருக்கு. பப்பாளி பழத்தினுடைய விதைகளும் உதவியா இருக்கு. குழந்தைகளுக்கு வயிற்றுல பூச்சி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பப்பாளி பழங்களை வந்து நிறைய சாப்பிடும்போது அந்த விதைகளை கொதிக்க வச்சு தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்கும்போது அந்த வயிறு வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள் வளர இடம் இல்லாம பண்றதுக்கு இந்த பப்பாளி விதைகள் வந்து உதவியா இருக்கு. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய கோளாறுகள், இந்த வயிற்று வலி எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இது உதவுது. இதை எப்படி சாப்பிடலாம்னு பார்த்தீங்கன்னா, பொடி பண்ணி வெந்நீர்ல கலந்து குடிக்கலாம், இல்ல பழசாட்டுல கலந்து குடிக்கலாம். எல்லாமே அளவோட குடிக்கணும். எதுவா இருந்தாலும் சரிதான். ஆரோக்கியமாக வாழ இந்த பப்பாளி பழத்தை கண்டிப்பா சாப்பிடுங்க.